Hello friends, welcome to NewsTamilonline. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்த புதிய சம்பவம் மிகுந்த கவனத்தை பெற்றிருக்கு. Israel மீது ஈரான் ஆளில்லாத 1500க்கும் மேற்பட்ட விமானங்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலமா பெரிய அளவிலான தாக்குதல்களை நடத்தியிருக்கு. இது சிரியால உள்ள ராணுவ தூதரகத்தின் மீது நடந்த தாக்குதலுக்கு பதிலா செய்யப்பட்டது அப்படின்னு கூறப்படுது. ஆனா இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்பான IronDome இந்த ஏவுகணை தாக்குதலை வான்வெளியிலேயே முறியடிச்சிருக்கு. இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். IronDome அப்படிங்கிறது ரபாயல் உயர் பாதுகாப்பு முறைகள் நிறுவனம் உருவாக்கிய ஒரு முக்கியமான வான் பாதுகாப்பு அமைப்பு. இந்த அமைப்பு ஏற்கனவே உள்ள சிரமங்களை சமாளிக்க மக்கள் மற்றும் வளங்களோட பாதுகாப்பை உறுதி செய்ய உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த IronDome எல்லா காலநிலைக்கும் ஏற்ற வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமா இஸ்ரேலோட எல்லா பகுதிகளிலையும் தேவைக்கேற்ப இதை பயன்படுத்தலாம். இது 4 கிலோமீட்டர்ல இருந்து 70 கிலோமீட்டர் தூரத்துல உள்ள குறுகிய தூர ஏவுகணைகள் மற்றும் எரிகணைகளை தடுக்கக்கூடிய திறனை பெற்றுள்ளது. இந்த முறை ஏவுகணைகள் வர்றதுக்கு முன்னாடியே அதை தடுக்கிறதுக்காக அதை இடமறிச்சி தாக்கக்கூடிய வடிவமைப்புல உள்ளது. ரபாயலோட ஸ்பைடர் முறையில இருந்து தான் புதிய நுட்பங்களை அடிப்படையாக கொண்டு இந்த IronDome உருவாக்கப்பட்டிருக்கு. இது காசால இருந்து வரக்கூடிய ராக்கெட்டுகளை தடுக்க உதவுது. கடந்த சில நாட்களா இஸ்ரேலுக்கு எதிராக உள்ள ராக்கெட் தாக்குதல்கள் அதிகரிச்சிருக்கு. அயன்டோமோட செயல்திறன் ரொம்பவுமே முக்கியமா கருதப்படுது. இதுல ஒவ்வொரு இடைமறிப்புக்கும் $1.5 லட்சம் செலவாகுது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை எதிர்கொள்ள அந்த நாட்டில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய IronDome அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான பாதுகாப்பு கவசம். இது உலகத்தோட சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்புகள்ல ஒன்றா பார்க்கப்படுது. அயன்டோமை உருவாக்குவதற்கான காரணம் இதுவரைக்கும் 2000க்கும் மேற்பட்ட உள்வரக்கூடிய ஆபத்துகளை வெற்றிகரமா அது முறியடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இதோட வெற்றி விகிதம் அப்படின்னு பார்த்தோம்னா 90% வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த IronDome எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நாம இத 4 ஸ்டெப்பா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ராக்கெட்டை கண்டறியும். ராக்கெட் ஏவப்படும் போது அது முதல்ல ராடாரால கண்டறியப்படுது. ரெண்டாவது கணக்கீடு. அந்த ராக்கெட்டோட போக்கு மற்றும் வேகம் கணக்கீடு செய்யப்படுது. மூணாவதா இலக்கு கணிப்பு. இந்த தகவல்களோட அடிப்படையில அது எந்த இடத்தை நோக்கி செல்கிறது அப்படிங்கிறத கணிக்கும். நாலாவது எதிர் ஏவுகணையை ஏவுறது. உள்ளாடி வரக்கூடிய ராக்கெட் மக்கள் வசிக்கக்கூடிய இடம் அல்லது முக்கியமான கட்டிடத்தை நோக்கி வரும்போது இந்த IronDome அந்த ராக்கெட்டுக்கு மேல எதிர் ஏவுகணையை ஏவும். 2006ஆம் ஆண்டுல Israel மற்றும் Lebanon இடையே மோதல் நேரத்துல Hezbollah ஆயிரக்கணக்கான ராக்கெட்டுகளை இஸ்ரேலுக்கு எதிராக ஏவியது. இதனாலதான் அயன்டோமை உருவாக்குற தீர்மானம் எடுக்கப்பட்டது. 1986ல அமெரிக்கா கூட இணைஞ்சி ஆரம்பிச்ச முயற்சிகள் மூலமா 2010ஆம் ஆண்டு தான் IronDome வெற்றிகரமா சோதிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம இந்த அமைப்பு முதன் முதலா 2011 போரிலையும் சோதிக்கப்பட்டது. IronDome எல்லாமே சரியா வேலை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி உள்ள சூழ்நிலைகள்ல சில தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமா இது செயலிழந்த சம்பவங்களும் நடந்திருக்கு. 2021 காசால இருந்து ஏவப்பட்ட ராக்கெட்டுகள் இஸ்ரேலோட மக்கள் பகுதியை தாக்கியது. இதனால பாதிக்கப்பட்ட பகுதிகள், மக்கள் உயிரிழப்பு, இப்படி அடிக்கடி இந்த அமைப்பு எதிரியால வீழ்ந்திருக்கு. IronDome ஒரு பாதுகாப்பு அமைப்பா மட்டும் இல்லாம இது நாட்டோட பாதுகாப்புக்கு அடித்தளமாவும் இருக்குது. 2006 ஏற்பட்ட மோதல்களுக்கு பிறகு இது முக்கியத்துவம் வாய்ந்ததா மாறி இருக்கு. இது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தங்களோட ஒரு பகுதியாகவும் உருவாக்கப்பட்டது. இப்போ இந்த அயன்டோமுக்கு எதிராக பல விமர்சனங்கள் இருக்கலாம். இருந்தாலும் இந்த அமைப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. மேலும் புதிய தொழில்நுட்பங்களை உட்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதும் முக்கியமா இருக்குது. எந்த ஒரு பாதுகாப்பு அமைப்பும் முழுமையா பணி செய்யாது அப்படிங்கிறத கவனிக்கணும். இருந்தாலும் IronDome இதுவரைக்கும் காட்டிய திறமைகள் மற்றும் வெற்றிகள் எதிரியை எதிர்கொள்றதுல முக்கியத்துவம் வாய்ந்தது. அயன்டோமோட வெற்றி விகிதம் 90% இருந்தாலும் எதிர்காலத்துல மற்ற எதிரிகளோட மோதும் போது இது தொடருமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எழும்பியிருக்கு. Hezbollah போன்ற குழுக்கள் அதிக எண்ணிக்கையிலான ராக்கெட்டுகளை அதிகமா ஏவுவதாக இருந்தா அது அயன்டோமோட திறனை மறுபடியும் சோதிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். Thank you.